இனியா சுதாகர் தான் இதுக்கு பின்னாடியெல்லாம் இருக்காங்கன்ற விஷயத்த கேள்விப்பட்டதுலேருந்து ரொம்பவே சுகத்தோடு இருக்காங்க. அவங்க பாக்கி கிட்ட, அம்மா நான் தானம்மா எல்லா பிரச்சனைக்கும் காரணம், நான் மட்டும் ஒருவேளை ஆகாஷ காதலிக்காம இருந்திருந்தானா நீ கண்டிப்பா இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருக்கவே மாட்டேமா, தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருமா, என்ன மாதிரி ஒரு பொண்ணுலாம் உனக்குலாம் இருந்திருக்கவே கூடாதுமா, நீ ஏற்கனவே அப்பாவால முதல்ல அவ்வளோ கஷ்டப்பட்ட, ஆனால் அந்த கஷ்டத்துலேருந்து உன்னோட முயற்சியால் நீ வெளியே வந்த, ஆனால் அந்த முயற்சி எல்லாத்தையுமே நான் ஒரு நிமிஷத்துல நான் பண்ண ஒரே ஒரு தப்பால எல்லாத்தையுமே வீணடிச்சிட்டல்லம்மா, என்னை மன்னிச்சிருமா. ஏ இனியா, நீ எதுக்காக எப்படி பேசிக்கிட்டு இருக்க? முதல்ல கண்ணீரத்தோட வா, அம்மா மடியில வந்து படுத்துக்கோ. இங்க பாரு, நடந்ததுக்கு எதுக்கும் நீ காரணம் இல்லை, ஏதோ உன்னோட வயசு கோளாறால நீ ஒருத்தங்களை காதலிச்ச, அது ஒன்றும் நான் தப்புன்னுலாம் சொல்ல வரல. என்ன நீ சரியான வயசுல படிப்பெல்லாம் முடிச்சுட்டு இந்த மாதிரி ஒரு ஏஜ்ல காதலிச்சிருந்தா கண்டிப்பா நான் அதுக்கு சம்மதம் தெரிவிச்சிருப்பேன். ஏன் உங்க அப்பா கூட காலேஜ் படிக்கும்போது காதலிச்சாங்களா இல்லையா? ஏன் இப்போ கல்யாணத்துக்கு அப்புறமா கூட அவங்க காதலிச்சவங்க கூட போய் சந்தோஷமா வாழ்ந்துட்டு தானே வந்தாங்க. ஸோ நீலாம் காதலிச்சது தான் தப்பு, அதனால தான் நான் கஷ்டப்படுறேன்லாம் யோசிக்காத. ஏதோ நீ ஒன்று நினச்சி பண்ண, அது ஒன்று நடந்துச்சு, ஏன் நீ இந்த கல்யாணம் கூட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒழுங்காக தானே இருந்த. ஆனால் வீட்டில் இருக்கவங்க யாராவது உன் பேச்சை கேட்டாங்களா என்ன? உன்னை கட்டாயப்படுத்தி நிதிஷ்க்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க. அங்கே போனதுக்கப்புறமா நீ பட்ட கஷ்டத்துக்கு எல்லாத்துக்குமே நாங்கள் தான் காரணம், அந்த குற்ற உணர்ச்சியில் நாங்கள் இப்போ இருக்கோம். ஆனால் நீ என்னடானா உன்னையே குற்ற உணர்ச்சியில் தாழ்த்திக்கிட்டு இருக்க. தயவு செஞ்சு இதுக்கப்புறமா இப்படி யோசிக்காத. முதல்ல நாளைக்கு நிதிஷ் கூட உனக்கு நடந்த கல்யாணத்தை நம்ம ஒரு முடிவுக்கு கொண்டு வருவோம், அதுக்கப்புறமா மற்றதை பற்றி பேசிக்கலாம், ஓகேவா? அம்மா என்ன இருந்தாலும் உன்னோட 2 ஹோட்டலும் போகிறதுக்கு இனியா நீ அப்படியெல்லாம் பேசாத. என்னோட அந்த 2 ஹோட்டலும் போகிறதுக்கு காரணம் நீ கிடையாது, ஏதோ அது போகணும்னு இருந்திருக்க போயிடுச்சு, அவ்வளோதான். இப்பயும் நான் ஒன்றும் சும்மா கிடையாது, ஒரு சூப்பரான ஹோட்டலை நடத்திக்கிட்டு தான் இருக்கேன். அப்புறம் இன்னொரு பக்கம் நான் வேற விதத்துலையும் கொஞ்சம் வளர்றதுக்கான முயற்சியை எடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். அதனால நீ ஒன்றும் கில்ட்டியாக இருக்கணும்னு அவசியம் கிடையாது, சரியா? நீ கில்ட்டியாக இருந்தால் அம்மாவுக்கு தான் கஷ்டமாக இருக்கும். முதல்ல படுத்து தூங்கு. சரிம்மா படுத்துக்கிறேன்னு கண்ணை மூடிட்டு இனியா படுக்க, இனியா படுத்ததுக்கு அப்புறமா பாக்கியாவுக்கு நைட்டு ஃபுல்லாக தூக்கமே வரல. அவங்களும் இனியாவோட வாழ்க்கையை நினச்சி நினச்சி வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அடுத்த நாள் காலையில் விடிஞ்சதும் பாக்கியா இனியா கிட்ட, இனியாம்மா சரி நம்ம கோர்ட்டுக்கு போகலாமா? அம்மா நீ எதுக்காகம்மா வர? நீ முதல்ல உன்னோட ரெஸ்டாரண்ட் வேலையை பாரு, நான் அப்பா கூட போய்க்கிறேன். இல்லை இனியா அதெல்லாம் சரி வராது, நானும் உன் கூட வரேன். அப்புறம் பாட்டியை வரேன்னு சொன்னாங்கன்னு திரும்பி பார்க்க ஈஸ்வரியும் ரொம்பவே பக்தி மையமாக சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு திரும்பி வந்துக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு இனியா, என்ன பாட்டி என்ன காலையிலேயே கோயில் குளம் எல்லாம் சுத்த ஆரம்பிச்சிட்டிங்க போலயே? ஆமாம் சுத்த ஆரம்பிச்சிட்டேன். ஆனால் எவ்வளோ கோயிலுக்கு போயும் என்ன பலன்? என்னோட குடும்பம் இப்படியே நிம்மதியே இல்லாமல் இருக்கே. நான்லாம் எந்த காலத்தில் பண்ண பாவமோ தெரியல, அதனால தான் என் குடும்பம் எப்படி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோன்னு கண் கலங்க. உடனே எழிலும், பாட்டி என்ன பாட்டி திடீர்னு அழுதுகிட்டுலாம் இருக்கீங்க? இன்னும் அழுகிறதுக்கான நேரம்லாம் வரல, அதனால நீங்கள் கொஞ்சம் உங்களோட அழுகையை அடக்கி வைங்க. இன்னும் கொஞ்ச நாள்ல நீங்கள் ஆனந்த கண்ணீரை விட போறீங்க. என்னடா சொல்லிக்கிட்டு இருக்க, ஆனந்த கண்ணீரா? நீ என்ன சொல்ல வர? பாட்டி அதை பற்றிலாம் நான் அப்புறமா சொல்கிறேன், கண்டிப்பாக அது உங்களுக்கு பிடிச்சமான விஷயம்தான், ஆனால் அது ஒரு சர்ப்ரைஸ். பட் இப்போது நம்ம இனியாவோட விஷயத்த முதல்ல முடிச்சிடலாம். இன்னைக்கு இனியாவுக்கு ஒரு ஸ்பெஷல் டே தான். இனியா ஒரு வழியா அந்த நரக வாழ்க்கையிலேருந்து முழுசாக வெளியே வரப்போறா. அப்படித்தானே இனியா, நீ சந்தோஷமா இருக்கல்ல? ஆமாண்ணா, நான் இப்போதான் ரொம்பவே சந்தோஷமா இருக்கேன். ஏன்னா இன்னையோட அந்த பிரச்சனை எல்லாமே முடிய போதுன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்பவே நிம்மதியாக இருக்குண்ணா. கோபி உடனே சரி வாங்க, டைம் ஆயிடுச்சு, எல்லாரும் கிளம்பலாமா? அப்பா நீங்கள் கூடவா எல்லாரையும் கூப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க? நீங்களும் நானும் இருந்தால் மட்டும் போதும், வேற யாரும் வர தேவையில்ல. இல்லை இனியா, அதெல்லாம் கரெக்டாக இருக்காது, எதுக்கும் வாங்க, வேற ஏதாவது பிரச்சனை இருந்தால் நாங்கள்லாம் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். செழியனும் கிளம்பி வந்து நின்றுக்கிட்டு இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கதை பார்த்த பாக்கியாவும், இங்கே பாரு இனியா, இதுக்கு மேலேயும் நாங்களாம் வரக்கூடாதுலாம் நீ சொல்லக்கூடாது, நாங்களாம் வந்தே ஆவோம். ஏன்னா நீ அந்த ராட்சசனை கல்யாணம் பண்ணுறதுக்கு நாங்களும் ஒரு காரணமாயிட்டோம். அதுக்கான பரிகாரமாக நாங்கள் ஒன்றாவே சேர்ந்து உன்னோட வாழ்க்கையை சரி பண்ணணும்னு நினைக்கிறோம். அதுக்கான வாய்ப்பை தான் நீ எங்களுக்கு கொடு. சரி வாங்க, வந்துட்டு போங்க, வந்து ஒரு பிக்னிக் மாதிரி நம்ம போயிட்டு வரலாம். வரும்போது அப்படியே ஒரு லாங் டிரைவ் போயிட்டு வரலாமா? கோபி உடனே இருக்கிற நிலமை புரியாம இவ வேற அங்க என்னதான் அவனுங்க பண்ண போறாங்கன்னு எனக்கே கொஞ்சம் டென்ஷனா இருக்கு. ஆனா இவளுக்கோ ஒரு துளி கூட டென்ஷன் இல்லாத மாதிரி பேசிக்கிட்டு இருக்கா. ஆனா பாக்கியா மனசுக்குள்ள இவ எவ்வளோ டென்ஷனா இருந்தா இப்படி எல்லாம் பேசுவான்னு எனக்கு நல்லாவே தெரியும். என்ன நம்ம முன்னாடி ரொம்பவே தைரியமா இருக்க மாதிரி காட்டிக்கிறா. சரி இன்னும் கொஞ்ச நாள் தானே, இது எல்லாமே சரியா போயிடும். அதுக்கப்புறமா இனிய கிட்ட நம்ம பேசி இந்த விஷயத்தெல்லாம் சரி பண்ணிக்கலான்னு எல்லாருமே குடும்பமாக சேர்ந்து கோர்ட்டுக்கு கிளம்பி போக, அதே மாதிரி அந்த பக்கம் சுதாகரும் தன்னோட மனைவியையும் பையனையும் கூட்டிட்டு கோர்ட்டுக்கு கிளம்பி வந்துடுறாங்க. அதுக்கப்புறமா ஒரு வழியா கோர்ட்ல கேஸும் ஹியரிங்க்கு வர அங்க அவங்களுக்கு சாதகமா இருக்க வக்கீல், அதாவது சுதாகரோட வக்கீல் சுதாகர் கிட்ட, இங்க பாருங்க சார், அங்க நான் என்னென்ன சொல்ல சொன்னனோ அதெல்லாம் நீங்க சொல்லி ஆகணும். ஏன்னா உங்களுக்கு எப்படியும் இந்த டிவோர்ஸ் கேஸ்ல விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டீங்க. அதுக்காக நம்ம இந்த மாதிரியான விஷயங்களை பண்ணிதான் ஆகணும். அதை விட்டுட்டு உங்களோட மானம் கௌரவம் அப்படி இப்படின்னு ஏதாவது யோசிச்சு கொஞ்சம் தப்பா பேசிட்டீங்கன்னா, கோவப்பட்டு பேசிட்டீங்கன்னா கண்டிப்பா அவங்க ஈஸியாவே உங்களுக்கு டிவோர்ஸ் கொடுத்துருவாங்க. ஏன்னா பையன் மேல ட்ரக் கேஸ் இருக்கு. ஸோ அந்த ஒரு விஷயமே அவங்களுக்கு போதும் டிவோர்ஸ் வாங்குறதுக்கு. பட் நம்ம பேசுற மாதிரி பேசினா இது எல்லாமே சரியா வந்து முடியும். சரிங்களா சார்? ஓகே ஓகே, நான் பேசிக்கிறேன், நீங்க முதல்ல போங்க. எப்பா என்னப்பா இவங்க ஏதோ நான் போய் அவகிட்ட கெஞ்சிக்கிட்டு இருக்கணுன்ற மாதிரி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. என்னாலலாம் அது முடியவே முடியாது. எனக்கு அவளோட முகத்தை கூட பார்க்க பிடிக்கலாம். அப்ப என்ன, அவளுக்கு நீ டிவோர்ஸ் கொடுக்க போறியா? கண்டிப்பா கொடுக்க மாட்டேன். நான் டிவோர்ஸ் கொடுத்ததுக்கு அப்புறமா அவ அந்த கேவலமான ஆகாஷ் கூட சேர்ந்து வாழணும்னு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கா. அதுக்காக தானே இது எல்லாத்தையுமே பண்ணிக்கிட்டு இருக்கா. அந்த விஷயத்த நான் தவிடு பிடி ஆக்கணும், அவளை வாழ்க்கை முழுக்க நான் கஷ்டப்படுத்தணும்னு நினைக்கிறேன். அதனாலதான் என்னாலலாம் அவளுக்கு டிவோர்ஸ் கொடுக்கவே முடியாதுப்பா. அதை தவிர வேற என்னனாலும் என்ன பண்ண சொல்லுங்க, நான் பண்றேன். டிவோர்ஸ் கொடுக்க முடியாதுல்ல, அப்ப நான் டிவோர்ஸ் கொடுக்க கூடாதுன்னா என்ன பண்ணணும்னு வக்கீல் சொல்லியிருக்காங்களோ அதை பண்ண போதும். உடனே நிதிஷோட அம்மாவும், நீங்க ஏன் ரெண்டு பேரும் இப்படி பைத்தியக்காரத்தனமா அந்த ஒரு பொண்ணுக்காக, அந்த ஒரு குடும்பத்துக்காக நம்மளோட குடும்ப மானத்தையே இப்படி வாங்கிட்டு இருக்கீங்க? அந்த பொண்ணு நமக்கு தேவையே இல்லை. முதல்ல அவளுக்கு டிவோர்ஸ் கொடுத்துட்டு இந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வர்ற வேலையை பாருங்க. சுதாகர் இங்க பாரு, நீ கொஞ்சம் வாய மூறியா? இந்த பிரச்சனை அவளுக்கு டிவோர்ஸ் கொடுத்தா ஒன்றும் முடிய போறதில்ல. என்னோட சாம்ராஜ்யத்தையே அவளால் அழிக்க முடியும். ஏன்னா அவ லீகலா நம்மளோட குடும்பத்தோட மருமகளா இருக்கா. அவ நினைச்சா என் சொத்துல பாதி சொத்தை வாங்க முடியும். ஏன்?
டொமஸ்டிக் வயலன்ஸு அது இதுன்னு ஏதாவது ஒன்று ரெண்டு ஆட் பண்ணாங்க, மொத்த சொத்தையும் எழுதி வாங்க கூட அவளுக்கெல்லாம் உரிமை இருக்குது. ஏன்னா இப்போலாம் பொண்ணுங்களுக்கு இந்த மாதிரியான சலுகைகள் நிறைய இருக்குது. உன்னோட பையன் பண்ண தப்புக்காக நான் என்ன எல்லாத்தையும் அவகிட்ட கொடுத்துட்டு தெருவில் நிற்கணும்னு நினைக்கிறியா என்ன? அதனால தான் நான் இப்போது இந்த மாதிரி முடிவெடுத்திருக்கேன். முதல்ல அவள் மருமகளை நம்மளோட வீட்டுக்கு வரட்டும், அதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணணுமோ அதை பண்ணிக்கலாம். உனக்கு என்ன கோவம் இருக்கோ அதை அப்புறமா காட்டிக்கோ, சரியா? வாங்க உள்ளே போகலாம், கூப்பிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உள்ளே போய் கேஸை ஆரம்பிக்கிறதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்க அங்கே கரெக்டாக பாக்கியாவும் கோபியும் குடும்பத்தோட இனியாவையுமே கூட்டிட்டு அங்கே வந்துட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு இனியாவை பார்த்த உடனேயே நிதிஷ்க்கு ஆத்திர ஆத்திரமாக வருது. ஏன்னா இனியாவால் தான் நான் ரொம்பவே அவமானப்பட்டிருக்கேன்னு நிதிஷ் மனசுக்குள்ளேயே இனியா மேலே கொலை வெறியோடு இருக்கிறது தெள்ள தெளிவாக அவங்களோட முகத்திலேயே தெரியுது. இதை பார்த்துட்டு இனியாவே ஒரு நிமிஷம் ஜர்க் ஆகுறாங்க. ஆனால் பாக்கியா இனியாவோட கையை பிடிச்சு அவங்களுக்கு ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்க கடைசியாக கேஸுமே ஒரு வழியா தொடங்க ஆரம்பிக்குது. அப்ப ஜட்ஜுமே இந்த மாதிரி ரெண்டு பேருக்கும் மியூச்சுவலா டிவோர்ஸ் வேணும்னு கேட்டு வந்திருக்கீங்களான்னு கேட்க பாக்கியா உடனே இல்லைங்க மேடம், என் பொண்ணுக்கு தான் டிவோர்ஸ் வேணும், அந்த பையனுக்கு டிவோர்ஸ் வேண்டான்னு சொல்லிட்டு இருக்கான். ஆனா எங்களுக்கு கண்டிப்பா என் பொண்ணை இதுக்கப்புறமா அந்த குடும்பத்துக்கு அனுப்பி வைக்க சுத்தமா விருப்பம் கிடையாது சார், நீங்க கொஞ்சம் எடுத்து சொல்லுங்களேன். வக்கீல் உடனே ஆமாங்க மேடம், இவங்க ஏமாத்தி இவங்களை கல்யாணம் பண்ணியிருக்காங்க. கல்யாணத்துக்கு முன்னாடியே அவங்க இவங்க அம்மாவோட 2 ரெஸ்டாரண்ட்டையுமே அபகரிச்சிருக்காங்க. அதுக்கான ஆதாரங்கள் எல்லாமே இதுல இருக்கு. ஏன் கல்யாணத்துக்கு அப்புறமா இவங்களோட பையன் drug addict and also domestic வயலன்ஸ்லையுமே ஈடுபட்டிருக்கான், அதுக்கான ஆதாரங்களும் இதுல இருக்கு. அதனால இந்த மாதிரி பொண்ணுக்கு பையனோடு சேர்ந்து வாழ விருப்பம் கிடையாது. அதனால நீங்க தயவு செஞ்சு இவங்க ரெண்டு பேருக்கும் விவாகரத்து கொடுக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்னு அவங்களோட உரையை முடிக்க அப்போ கரெக்டா சுதாகரோட வக்கீலுமே இங்க பாருங்க, பையன் ட்ரக் அடிக்ட்ன்றது ஏற்கனவே இந்த குடும்பத்துக்கிட்ட சொல்லியாச்சு. அது மட்டும் இல்லாம என்ன இருந்தாலும் பரவாயில்லன்னு அவங்க தான் அவங்களோட ஹோட்டலை பொண்ணு பேர்லயே எழுதி வச்சிருக்காங்க. ஏன் நாங்க நினைச்சா அந்த ஹோட்டலை அவங்களோட அப்பா பேர்லயே எழுதி வாங்கியிருக்கலாம்ல, இல்லைனா மாப்பிள்ளை பேர்ல கூட எழுதி வாங்கியிருக்கலாம்ல. நாங்க அதெல்லாம் பண்ணவே இல்லை. நாங்க வேண்டாம் வேண்டாம்னு சொல்ல சொல்ல தான் அவங்க அந்த ஹோட்டலையே கொடுத்துருக்காங்க. அண்ட் இவங்க பணக்காரங்கன்ற ஒரு காரணத்துக்காக தான் இந்த கல்யாணத்தையே நடத்தியிருக்காங்க. உடனே பாக்கியா, சார் பணக்காரங்கன்ற ஒரு காரணத்துக்காக தான் இந்த கல்யாணம் நடந்திருக்குன்னு அவங்களே சொல்றாங்கன்னா இப்போ நாங்களே சொல்றோம்ல, எங்களுக்கு இந்த சம்மந்தமே தேவையில்லை, தயவு செஞ்சு டிவோர்ஸ் கொடுத்து என் பொண்ணை காப்பாத்துங்க அந்த நரக வாழ்க்கையிலேருந்து எமோஷனலாக பேச இதை கேட்டுட்டு வக்கீலுமே ஆமா நீங்களே சொல்றீங்க பணத்துக்காக இவங்க இந்த கல்யாணத்தை நடத்துனாங்கன்னு, அப்புறம் என்ன டிவோர்ஸ் கொடுக்கறதுல உங்களுக்கு கஷ்டம்? உடனே சுதாகரோட வக்கீல், இங்க பாருங்க, பணத்துக்காக என்னதான் இந்த கல்யாணம் நடந்திருந்தாலும் பையனுக்கு பொண்ணு ரொம்பவே பிடிச்சிருக்கு, பையனால பொண்ணு இல்லாம வாழவே முடியாதுன்ற நிலைமைக்கு போயிருக்கான். அதனால தான் அவன் மறுபடியுமே ட்ரக்ஸ் எடுத்துக்கவே போயிருக்கான். அதனால இப்ப மறுபடியுமே அவன் மேல ஒரு கேஸ் கூட ஃபைல் ஆயிருக்கு. ஒருவேளை பொண்ணு மட்டும் மறுபடியுமே பையன் கூட சேர்ந்து வாழ விருப்பம் தெரிவிச்சா கண்டிப்பா அவங்களோட மனநிலைமையில மாற வாய்ப்புகள் இருக்கு. உடனே பாக்கியோட வக்கீல், வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்றதை வச்சு ஒரு பொண்ணோட வாழ்க்கையை அப்படியே அகல பாதாளத்துல தள்ளிட முடியாதுல்ல, நீங்க இப்படி பேசுறது எதுவுமே நியாயமா இல்ல.
அதனால ஜட்ஜ் அவர்களே, தயவு செஞ்சு இவங்க ரெண்டு பேருக்கும் விவாகரத்து கொடுக்கணும்னு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்தா பொண்ணு கண்டிப்பாக கஷ்டப்பட வாய்ப்புகள் இருக்கு. அவங்க ரொம்பவே மென்டலாக கூட பொண்ணோட மனசை கஷ்டப்படுத்திருக்காங்க. அதனால பொண்ணால சரியா இப்போ வரைக்கும் தூங்க கூட முடியல தெரியுமான்னு இனியாவுக்கு இருக்கிற பிரச்சனைகள் எல்லாத்தையுமே எடுத்து சொல்ல, இதை கேட்டுட்டு அந்த ஜட்ஜுமே, என்னம்மா நீங்கள் சொல்றதெல்லாம் உண்மைதானா? உண்மையாவே இந்த பையன் உங்க பொண்ணை ரொம்பவே கஷ்டப்படுத்திருக்கானா என்ன? ஆமாம் மேடம், ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்கா. இதுக்கு மேலேயும் அந்த கஷ்டத்தை என் பொண்ணுக்கு நாங்கள் கொடுக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அதனால டிவோர்ஸ் மட்டும் கொடுத்துருங்க. உடனே நிதிஷ் சுதாகர் சொன்ன மாதிரியே அவங்களோட நாடகத்தை, அதாவது கண்ணீர் நாடகத்தை ஆட ஆரம்பிக்கிறாங்க. இங்கே பாருங்க மேடம், என்னால் என் ஒய்ஃப் இல்லாமல் ஒரு நிமிஷம் கூட உயிரோட வாழவே முடியாது. ஒருவேளை இப்போ மட்டும் நீங்கள் எங்களுக்கு டிவோர்ஸ் கொடுத்தீங்க, நான் இப்போவே இந்த கோர்ட் வாசலையே தற்கொலைக்கு முயற்சி பண்ணுவேன். அதை தவிர எனக்கு வேற வழியே தெரியலன்னு சொல்ல, உடனே வக்கீலுமே, இங்கே பாருங்க, பையன் இந்த அளவுக்கு அன்பா இருக்கான்னா கண்டிப்பாக நீங்கள் இதை பற்றி கொஞ்சம் யோசிச்சுதான் ஆகணும்னு சொல்லிட்டு கொஞ்சம் இந்த விஷயத்தை சீரியஸாக்க உடனே ஜட்ஜுமே கொஞ்சம் யோசிக்கிற மாதிரி தான் தெரியுது. இதை பார்த்துட்டு இனியா உடனடியா, மேடம் நான் கொஞ்சம் பேசலாமா? வாமா வந்து பேசு. நீ சொல்லுமா, உனக்கு இந்த பையன் கூட சேர்ந்து வாழ விருப்பம் இருக்கா இல்லையா? இல்லை மேடம், ஒரு துளி கூட விருப்பம் இல்லை. எனக்கு இவனை சுத்தமாக பிடிக்கலாம். இவன் என்னை ரொம்பவே கொடுமைப்படுத்திக்கிட்டு இருக்கான். எனக்கு அவங்ககிட்ட இருந்து விடுதலை வேணும். அதே சமயம் நான் என் கெரியரை பார்க்கணும்னு ஆசைப்பட்றேன். நான் ஒரு ரிப்போர்ட்டராக இருக்கேன். இதுக்கப்புறமா என்னோட கெரியரை மட்டும்தான் நான் ஃபோக்கஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன். என் வாழ்க்கையில் இதுக்கப்புறமா நான் வேற எதை பற்றி யோசிக்க விருப்பப்படல. உடனே இனியா வந்து இப்படி பேசினதுக்கு அப்புறமா நிதிஷ்கிட்ட ஜட்ஜுமே, என்னப்பா என்ன சொல்ற? இந்த பொண்ணு வேற கெரியரை பார்க்கணும் அது இதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா, நீயும் அவளை கொடுமைப்படுத்தினதா வேற சொல்லிக்கிட்டு இருக்கா. உண்மையை சொல்லு, நீ என்ன பண்ண? இங்க பாருங்க மேடம், நான் ஒன்றும் இவளை கொடுமைலாம் படுத்தலன்னு அவங்க வழக்கம் போல தன்னோட கோபத்தை அப்படியே எல்லார் முன்னாடியுமே காட்ட ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்துட்டு சுதாகர் ஒரு நிமிஷம் பதறி போக, ஆனா நிதிஷோ எதை பத்தியுமே யோசிக்காம அவங்க பாட்டுக்கு அவங்களோட கோபமான முகத்தை, அதாவது ஒரிஜினலான முகத்தை காட்ட ஆரம்பிச்சு, இவ ஒன்றும் எனக்கு அவ்வளோ பிடிச்சமானவளும் கிடையாது, ஏன்னா இவ ஒன்றும் அவ்வளோ ஒழுங்கும் கிடையாது, இவ என்னை விட்டு பிரிஞ்சு போகிறதுக்கான காரணம் கெரியரும் கிடையாது, அவளுக்கு அவளோட பழைய காதலன் கூட சேர்ந்து வாழணும்னு ஆசை, அதனால தான் அவள் இந்த டிவோர்ஸ்க்கே அப்ளை பண்ணியிருக்கா. ஆனால் நான் கண்டிப்பாக இவளுக்கு டிவோர்ஸ் கொடுத்து அவன் கூட சேர்ந்து வாழ விடவே மாட்டேன். வாழ்க்கை முழுக்க அவள் என் கூட தான் இருக்கணும், நான் அவளோட புருஷன், அதனால அவளை என்ன பண்ண சொல்லணும்னு என்ன பண்ண சொல்லக்கூடாதுன்னு நான் தான் சொல்லணும். அவளோட குடும்பம் இதில் கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாமல் அவளோட கள்ளக்காதலன் கூட சேர்த்து வைக்கிறதுக்காக என்ன அசிங்கப்படுத்திட்டு இருக்காங்க. இதுக்கு மேலேயும் என்னாலலாம் பொறுமையாக இருக்க முடியாது. முதல்ல இந்த கேஸை தள்ளுபடி பண்ணுங்க, அவளை எப்படி என் வழிக்கு கொண்டு வரணும்னு எனக்கு நல்லாவே தெரியும்னு சொல்ல, இதை கேட்ட உடனேயே இனியா, பாத்தீங்களா மேடம், இந்த அளவுக்கு ஒரு கேவலமான மைண்ட் செட்டோட இருக்கிற ஒரு ஆள் கூட என்னால் எப்படி வாழ முடியும்? அதனால தான் தயவு செஞ்சு எனக்கு டிவோர்ஸ் கொடுத்துருங்களேன்னு சொல்லிட்டு கண் கலங்க ஜட்ஜுமே, ஓகே நம்ம ஆஃப்டர் லஞ்சுக்கு அப்புறம் இந்த கேஸ்க்கான தீர்ப்பை நான் கொடுத்துட்றேன், நீங்கள் அது வரைக்கும் எல்லாம் வெளியேறுங்க. ஆனால் ஜட்ஜ் சொன்னதை வச்சு பார்க்கும்போது கண்டிப்பாக அவங்க டிவோர்ஸ் கொடுத்துட்ற மாதிரி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க.
ஸோ கைஸ், இதுக்கப்புறமா என்ன நடக்க வாய்ப்பு இருக்கு? அவங்க டிவோர்ஸ் கொடுத்துருவாங்களா? அப்படி இல்லைன்னா சுதாகர் தன்னோட இன்ஃப்ளூயன்ஸ் மூலயமா இந்த கோர்ட் கேஸையே தலைகீழ மாற்ற வாய்ப்புகள் இருக்கா? அண்ட் ஆல்சோ நிதிஷ் வேற இந்த விஷயத்துல ஆகாஷையுமே உள்ள நுழைச்சிருக்காங்க. அதனால ஆகாஷ்க்குமே இதுல பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கா? அப்படி இல்லைன்னா இந்த விஷயத்த கரெக்டா ஜட்ஜ் புரிஞ்சுக்கிட்டு இனியாவுக்கு ஒரு சரியான தீர்ப்பை வழங்குவாங்களா? இதுல உங்களோட விருப்பங்கள் என்ன, என்ன நடக்க வாய்ப்பு இருக்குன்னு உங்களோட கருத்துக்கள் என்னன்றதையுமே கமெண்ட்ல சொல்லுங்க.